வீட்டு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் எந்த எந்த அளவு போடணும், என்னென்ன பொருள் போடணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்டுறேன். அதே அளவு போடுங்க, கரெக்டாக வரும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க. அளவு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் 2 டம்ளர் போடுங்க, கரெக்டாக வரும் 100 கிராமுக்கு. அடுத்து சாப்பாட்டு அரிசி, அதுவும் வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க. அடுத்து சீரகம் ஒரு 50 கிராம், எந்த பிராண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். சீரகம் ஒரு 50 கிராம் போடுங்க. அடுத்து மிளகு ஒரு 50 கிராம், சோம்பு 50 கிராம். அடுத்து கடுகு ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் ஒரு 50 கிராம். அடுத்தது வந்து தனியா. தனியா வந்து நான் 1 கிலோ கரைக்க போகிறோம். தனியா மிளகா 1 கிலோ, தனியா 1 கிலோ. ஸோ இதுதான் வந்து அளவு. இப்போ நான் சொன்ன அளவு வந்து தனியா 1 கிலோ, அப்புறம் மிளகா 1 கிலோ போடுறதுக்கான அளவு தான். இப்போ நீங்கள் வந்து 2 கிலோ போட்டிங்க அப்படின்னா தனியா ஒரு 2 கிலோ, மிளகா ஒரு 2 கிலோ போட்டிங்கன்னா இங்கே கொடுத்துருக்க அளவையே வந்து நீங்கள் டபுளாக்கி போடணும். இப்போது அங்கே சொன்ன எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து வறுத்துக்க போகிறோம். நான் முன்னாடி வீடியோவில் வந்து இது கருவேப்பிலையை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம அரிசி கொட்டிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வந்து கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு சூடானா போதும். அடுத்தது நம்ம வந்து துவரம் பருப்பு கொட்டிக்கலாம். இதுவும் அதே மாதிரி லைட்டாக சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ இதையும் நம்ம வந்து அந்த அரிசி கொட்டினதுலேயே கொட்டிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து தான் அரைக்க போகிறோம், அதனால் ஒன்றாவே கொட்டிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை வறுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். இப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் எடுத்து இதையும் கொட்டிக்கலாம். கடுகு வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும், ரொம்ப பண்ண வேண்டாம். அடுத்தது நம்ம சீரகத்தை வறுத்துக்கலாம். சீரகத்தை எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்தது வெந்தயத்தை வறுத்துக்கலாம். அப்படி தனித்தனியாக வறுக்க முடியல அப்படின்னா எல்லாத்தையுமே சேர்த்து கூட வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் எல்லாத்தையுமே சேர்த்தே வறுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகும் போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம ஒன்றா தான் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் வந்து ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து கொட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம எல்லாத்தையுமே வறுத்து கொட்டி வச்சிட்டோம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது தனியா வந்து நம்ம வந்து வறுக்க மாட்டோம். இதை மட்டும் வெயிலில் ஒரு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் நம்ம மிளகாவும் ஒரு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. எதனால் நம்ம இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு மிளகாத்தூள் வந்து சீக்கிரமாக பூச்சி எதுவுமே பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நம்ம வறுத்து அரைக்கிறோம். அப்படியேவும் அரைக்கலாம், பட் ஆனால் வறுத்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வந்து மிளகாத்தூளும் நல்லா வரும். நம்ம வந்து இங்கே ஏன் குண்டு மிளகாய் யூஸ் பண்ணாமல் நீட்டு மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் காரம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நாங்கள் எப்போவுமே வந்து நீட்டு மிளகா தான் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு அப்படி இல்லை எனக்கு காரம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் குண்டு மிளகாவே போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம வறுத்து காய வச்சது எல்லாத்தையுமே வந்து இப்போது ஒன்றா போட்டு மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் வீட்டு மிளகாத்தூள் அரைக்கிற ப்ரொசீஜர். இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைக்க முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க, டைம் இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து நாங்களே கூட வந்து இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி பேக் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம். ஸோ கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து வீட்லேயே வந்து டெலிவரி பண்ணுறோம். இது தவிர வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் வந்து டிஎம் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். Thank you.